Hi friends, welcome to Ultra Cooking channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய பாசிப்பருப்பு தோசை ரெசிபிங்க. கூடவே தொட்டுக்க ஒரு அருமையான 5 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு சூப்பரான சட்னி ரெசிபியும் பார்க்க போகிறோங்க. இந்த பாசிப்பருப்பில் நிறையவே புரோட்டீன் சத்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த தோசை செய்ய அரிசி பருப்பு எதையும் ஊற வைக்க தேவையில்லைங்க. டயட்டில் இருக்கவங்க இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Ultra Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி 3/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதில் 6லேருந்து ஒரு 7 தோசை அளவுக்கு கிடைக்குங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு பருப்பு எடுத்து ஊற வச்சுக்கோங்க. அதை முதல்ல ஒரு 2லேருந்து 3 முறை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ நல்ல தண்ணி சேர்த்து 1 மணி நேரம் போல் ஊற வச்சுக்கோங்க. இதில் நிறையவே புரோட்டீன் சத்து இருக்குங்க. நீங்கள் டயட்டில் இருக்கீங்கன்னா இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். உங்களுக்கு இன்னுமே சீக்கிரமாக தோசை வேணும்னா 15 நிமிஷம் மட்டும் சுடுதண்ணியில் பருப்பை ஊற வச்சு எடுத்துக்கோங்க, அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ பருப்பு நல்லாவே ஊறி இருக்குது. இப்போ அதை மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். அடுத்ததாக அது கூடவே 3/4 டேபிள் ஸ்பூன் சீரகம், 2 பச்சை மிளகாய், 4 பல்லு பூண்டு சேர்த்து சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி கூட சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எடுத்துக்கோங்க, வாசனை நல்லாவே இருக்கும். கூடவே தேவையான அளவு உப்பு, 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து 1/4 டேபிள் ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. அது கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் இதே மெத்தட்லேயே பச்சை பயிர் வச்சும் செய்யலாங்க. பச்சை பயிர் ஊறுற டைமை மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகும். நான் ஏற்கனவே பச்சை பயிரை வச்சு தோசை செஞ்சு காமிச்சிருக்கேங்க. அதனுடைய லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்பட்டால் போய்ட்டு செக் பண்ணிக்கோங்க. இப்போ அரைச்ச மாவை ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. அது அப்படியே ஓரமாக இருக்கட்டுங்க. அடுத்ததாக இதுக்கு தொட்டுக்க நம்ம சூப்பரான ஒரு சட்னி ரெசிபி பார்க்கலாம். இது 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். அதுக்கு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா ஒரு 10 பல் பூண்டு, 5 போல் வரமிளகாய் சேர்த்து வதக்கிக்கோங்க. அடுத்ததாக ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இது போல் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்து ஒரு 5 நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி விடுங்க. அடுத்ததாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்து கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி விடுங்க.
உங்ககிட்ட வேர்க்கடலை, தேங்காய், தக்காளி இது போல் எதுவும் இல்லாத டைமில் இது போல் சட்னி அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக ஒரு கொட்டை புளி சேர்த்து கலக்கி விட்டு ஆற விட்டுடுங்க. சூடெல்லாம் குறைஞ்சி நல்லா ஆறி இருக்குங்க. இந்த டைமில் மிக்சி ஜாருக்கு மாற்றி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. ரொம்பவே வழுவழுன்னு அரைக்க வேண்டாம், கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் 5 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு அருமையான சட்னி ரெடி. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸ், ஆப்பம் இது போல் எல்லாத்துக்கும் சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்குங்க. இது சாப்பிட வேர்க்கடலை சட்னியும் கார சட்னியும் சேர்ந்த ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கூடவே இதுக்கு ஒரு தாளிப்பையும் சேர்த்துக்காங்க, ரொம்பவே வாசனையும் நல்லாயிருக்கும். இப்போ தோசை சுடுறதுக்காக தவாவை நல்லா சூடு பண்ணியிருக்கோங்க. அதை முதல்ல தண்ணி தெளித்து ஒரு காட்டன் துணியில் தொடச்சி எடுத்துருங்க. அடுத்து கொஞ்சமாக ஆயில் விட்டு இது போல் தேய்ச்சி விடுங்க. இப்போ நான் ஒரு கரண்டி அளவுக்கு மாவு எடுத்துருக்கேங்க. உங்கள் தவா சைஸை பொறுத்து மாவு கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. நார்மலாக தோசை சுடுற மாதிரி நல்லா தேய்ச்சி விடுங்க. இந்த அளவுக்கு நல்லா மெலிசாக தேய்ச்சிக்கோங்க. அப்போ தான் தோசை நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ எண்ணெய் இல்லை நெய் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை அப்ளை பண்ணிக்கோங்க. லோ மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 2 நிமிஷம் போல் தோசை இது போல் கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வேக விடுங்க. இதில் நம்ம கொஞ்சம் கூட அரிசி மாவு சேர்க்கவே இல்லை. இருந்தும் கூட பாருங்கள் தோசை எவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு. இது நார்மல் அரிசி மாவு தோசையை போலவே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அடிக்கடி இது போல் செய்து கொடுங்க, உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமானது கூட. இதே போல் எல்லா தோசையும் சுட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் இது மேலே இட்லி பொடி தூவி பொடி தோசையாக கூட சாப்பிட்லாம். இல்லை பொடியாக நறுக்குன வெங்காயம், கேரட், கொத்தமல்லி தழை இதெல்லாம் மேலே தூவி சாப்பிட்டு பாருங்கள், அதுவும் ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம சேனலில் கம்பு தோசை, ராகி தோசை, பச்சை பயிறு தோசை இது போல் தோசை வெரைட்டி செஞ்சுருக்கோங்க. தேவைப்பட்ட ஒரு முறை பாருங்கள். அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான இன்ஸ்டன்ட் ஹெல்த்தி தோசையும் சூப்பரான இன்ஸ்டன்ட் சட்னியும் ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் ஒரு முறை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே Ultra Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.